அப்பா, ஆனந்த் எங்கப்பா?
ஆ உள்ள ரூமில் தான் பாருப்பா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாப்பா?
ம், குமரன் சார் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாருப்பா.
ஓ,
நான் போய் குமரன் சாரை பார்த்துட்டு தான் வரேன்.
தம்பி ஒன்றும் வருத்தப்படலையே?
ம், அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா. பொதுவாக இந்த விஷயத்துல ஆனந்தியோட கோபம் என்னன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. மல்லிகா, போய் ஆனந்தி வர சொல்லு.
குமரன் தம்பி வேற ஏதாவது சொன்னாராப்பா?
அவர் நிறைய விஷயம் சொன்னாருப்பா. அதை பற்றி பேசுறதுக்காக தான் இப்போ ஆனந்தியை வர சொன்னேன்.
சரிப்பா.
பார்க்க போனா அவங்க அப்படி பேசுனதுலயும் ஒரு நியாயம் இருக்குப்பா. நாம தான் அதை புரிஞ்சுக்காம அப்படியே விட்டுட்டோம்.
ஆனந்தி உட்காருமா.
பரவாயில்லண்ணே.
மா பரவாயில்ல, உட்காரு உட்காருமா. ஆனந்தி, நீ நம்ம கடையில் சண்டை போட்டு வந்ததுக்கப்புறம் குமரன் சார் என்கிட்ட பேசினாருமா. நான், மல்லிகா, குணா மூணு பேரும் குமரன் சார்ட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு தாம்மா வரோம். அதை பற்றி உங்ககிட்ட பேசலாம் தான் நான் உன்னை வர சொன்னேன்.
இந்த விஷயத்துல நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஒத்துக்காதுண்ணே. இது சரிப்பட்டு வராது. எனக்கு அந்த கடை வேணான்னு முடிவெடுத்தது எடுத்ததுதான்.
ஆனந்தி,
நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்க, கடைக்கு நாம செலவழிச்ச காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கலாம். காஞ்சிபுரத்துல இல்லைன்னா கூட சென்னை அவுட்டர்ல எங்கேயாச்சும் நாம ஒரு கடை வச்சுக்கலாம்.
ஆனந்தி, உங்க அண்ணன் தான் ஏதோ பேசணும்னு கூப்பிட்டுருக்கான்ல, பட்டு பட்டுன்னு பதில் பேசாம அவன் என்னதான் சொல்றான்னு கொஞ்சம் பொறுமையா கேளுமா.
ஆனந்தி, கொஞ்சம் கோவப்படாம குறுக்க பேசாம நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கேளு. விவாகரத்தான பொண்ணுங்க திமிரு பிடிச்சவங்க, குடும்ப வாழ்க்கைக்கே சரிப்பட்டு வராதவங்கன்னு குமரன் சார் சொன்னார்ல, அப்படி ஒரு அபிப்பிராயம் ஏற்படுறதுக்கு ஏதாவது ஒன்று காரணமா இருந்திருக்கும்ல. அந்த காரணத்தை கேட்கும்போது அவர் அப்படி யோசிக்கிறதுல தப்பே இல்லைன்னு தோணுதுமா.
நீயே இப்படி பேசினா என்னன்னு அர்த்தம்? விவாகரத்தானவ நான் இங்க ஒருத்தி இருக்கேன், இதோ குணவதி இருக்கா. இவ கேஸ் தான் கோர்ட்ல போயிட்டு இருக்கு. கோர்ட்டுக்கு போனா புருஷ முகத்தை பார்க்க வேண்டியிருக்குன்னு இவ கோர்ட்டுக்கே போகாம இருக்கா. இன்னும் ஒரு தடவை போகாம விட்டா எக்ஸ்பார்ட்டேங்கிற முறையில அவளுக்கு விவாகரத்து கிடைச்சாலும் கிடைச்சிரும். நாங்க என்ன திமிரெடுத்து போயா கல்யாண வாழ்க்கை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கோம்? நாங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு எங்க கல்யாண வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கோம்னு உனக்கு தெரியுமா அண்ணே?
ஆனந்தி, அது எங்க எல்லாருக்கும் தெரியாமலோ புரியாமலோ இல்லம்மா. நான் சொல்றத கொஞ்சம் கேளு. குமரன் சார் அண்ணன் ஆனந்த் இருக்கார்ல,
ஆமா,
அந்த நொடியிலிருந்து இப்ப வரைக்கும் ஆனந்த் அந்த வழியிலிருந்து வெளியில வர முடியாம ஒரு குடிகாரனா அவரோட வாழ்க்கையில எல்லா சந்தோஷத்தையும் இழந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இதனாலதான் விவாகரத்தான பொண்ணுங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் சரிப்பட்டு வராதுன்னு அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் மனசுலயும் இப்படி ஒரு எண்ணம் ஓடிட்டு இருக்கு. ஆனந்தி, அவங்க பார்வையில விவாகரத்தான பொண்ணுங்க எல்லாருமே இவங்க ஏன் கணவனை துன்புறுத்தி இருக்க கூடாதுன்னு அவங்களுக்கு தோணுது ஆனந்தி. எல்லாரையும் அந்த மாதிரி ஒரு தப்பான பார்வையில பாக்குறது தப்புதாம்மா, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையுமே பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு அதுல என்ன கசப்பான அனுபவம் உண்டாச்சோ அதே பார்வையில அதே கோணத்துல தான் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில தான் குமரன் சாரு எங்க குடும்பத்துக்கும் விவாகரத்தான பொண்ணுங்களுக்கும் சரிப்பட்டு வராது, ஆனாலும் நான் அவங்கள வெறுக்கலாம் இல்லை, வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி நிக்கிறேன், இதுதான் நடந்தது அப்படின்னு என்கிட்ட எடுத்து சொன்னாரு. அதை மீறி ஆனந்தி படிச்சவங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கடையில விவாகரத்தான பொண்ணுங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சாங்கன்னா அவங்களும் இதுல பிசினஸ் பார்ட்னர் தான். அந்த அடிப்படையில அவங்க நினைக்கிறவங்கள அவங்க தாராளமா வேலைக்கு வச்சுக்கட்டும், எனக்கு அதுல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதை பொறுமையா உட்காந்து பேசியிருந்தோம்னா சுலபமா பேச்சுவார்த்தையிலேயே முடிச்சிருக்க வேண்டிய விஷயம். ஆனா ஆனந்தி தான் பட்டு பட்டுன்னு கோவப்பட்டு பேசிட்டான்னு சொன்னாரு. ஆனந்தி, இப்ப சொல்லு, குமரன் சார் பண்ணது தப்பா? இங்க பார், இதே விஷயத்த உங்க அண்ணி எனக்கு பண்ணி நான் குடிச்சிட்டு ரோட்ல திரிஞ்சிருந்தனா நீ என்ன நினைப்ப சொல்லு?
ஏங்க என்ன பேசுறீங்க நீங்க?
ஆ ஆ.
உங்களுக்கு உதாரணம் சொல்ல வேற ஆளே கிடைக்கலையா? சும்மா என்ன வந்து இழுத்துட்டு இருக்கீங்க? ஆ
ஏய், ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி.
ஆ நல்லா இருக்குங்க உங்க பேச்சு. பேச்சுக்குன்னா வேற யாரையாவது சொல்லுங்க, சும்மா எதுக்கு என்ன சொல்றீங்க?
நீ தானடி என் பொண்டாட்டி, அப்புறம் ஒன்னதான் சொல்ல முடியும்.
ஆனந்தி, யோசிச்சு பார்த்தா பெண்களுக்கு சாதகமா இருக்கிற சட்டத்தை ஆண்களுக்கு எதிரா பயன்படுத்துற பெண்களும் இன்னும் இந்த உலகத்துல இருக்கதாண்டி செய்யறாங்க.
ம்.
விவாகரத்தான எல்லா பெண்களுமே உன்னையும் என்னையும் மாதிரி கஷ்டப்படுறவங்க கிடையாது. அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துறவங்களும் இங்க இருக்காங்க. அப்படி இருந்தும் உன் விருப்பத்துக்கு குமரன் சார் சம்மதம் சொல்லிட்டாரு. நீ யார வேலைக்கு சேர்க்கணுமோ அவங்கள நீ வேலைக்கு சேர்த்துக்கலாமா? நீ தான் இன்னும் தேவையில்லாம கோச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. ஆனா ஆனந்தி கோவத்துல பேசின எந்த வார்த்தையும் நான் சீரியஸா எடுத்துக்கல. ஆனந்தியோட நட்பும் தொழில் சார்ந்த அவங்க ஒத்துழைப்பும் எனக்கு என்னைக்கும் வேணும்னு குமரன் சார் எங்க கிட்ட சொன்னாரு. இதுக்கப்புறம் எல்லாம் உன் கையில தான் இருக்கு, நீ தான் முடிவு பண்ணணும்.
ஆனந்தி, இவ்வளோ தூரம் ஒரு மனுஷன் சொல்லியிருக்காருன்னா நல்லா யோசிச்சு பாருமா.
ம். இந்த விஷயத்துல நான் அவசரப்பட்டு பட்டு பட்டுன்னு பேசினது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன்.
சொல்லுங்க ஆனந்தி.
சார், என்னை மன்னிச்சிருங்க. உங்க சைடில் இருக்கிற பாதிப்பு என்னன்னு தெரியாம நான் கொஞ்சம் அவசரப்பட்டு எதேதோ பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க.
ஐயோ ஆனந்தி மேடம், என்னங்க நமக்குள்ள போய் மன்னிப்பு அதுதுன்னு கேட்டுக்கிட்டு. அதை விடுங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால வாழ்க்கையில துணை இல்லாம பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு துணையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. உங்களை மாதிரி பெண்களால தான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவியா இருக்க முடியும். உங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது. மத்தபடி நோ ஹார்ட் ஃபீலிங்ஸுங்க.
நீங்க பேசுனது எதுவுமே என் ஞாபகத்துல இல்ல. நீங்க எனக்கு நல்லபடியா, பழைய ஃப்ரெண்டா, பழைய பார்ட்னரா, எங்க ஆனந்தியா உங்க கடையில நாங்க பார்க்கணும்.
கண்டிப்பா சார்.
ஏங்க அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம்ல.
கண்டிப்பா sir.
Okay Anandhi, thank you. அப்புறம் ஆனந்தி,
ம்
நீங்க எங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவங்க. அவ்வளோ சீக்கிரத்துல நாங்க உங்களை விட்டு கொடுக்கவும் மாட்டோம், இழக்கவும் மாட்டோம். இன்னொரு தடவை எங்களை விட்டுட்டு போறேன்னு மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க. ம்?
சொல்ல மாட்டேன் சார். என்னை மன்னிச்சிருங்க.
அட என்னங்க மறுபடியும் என்னங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு?
ம் பாய்.
ஆ சரிங்க, ஓகே, பாய் பாய்.